இளைஞர்களின் எழுச்சிய சமுதாயத்தின் மறுமலர்ச்சி என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நம்முடைய இளைய தலைமுறையினர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு அரணாக இருக்க வேண்டும், ஆனால் அதற்கு மாற்றமாக நரகத்தை நோக்கி அழைக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய சீர்கேட்டிற்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். எந்த ஒரு சமுதாயத்தில் இளைஞர்களுடைய எழுச்சி நல்ல முறையில சரியான முறையில் அமைந்து விடுகிறதோ அந்த ஒரு சமுதாயம் பாதுகாப்பான ஒரு சமுதாயமாக மாறிவிடும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை நாம எடுத்து பார்த்தோமேயானால் இவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் நல்லவர்களோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, பழக்க வழக்கங்கள், அதுபோக இன்றைய நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த வலைதளங்கள் போன்றவற்றின் காரணமாக இளைஞர்கள் அதிகமாக கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள், வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, தவறு செய்வதாக இருந்தால் தனியாக போய் செய்வார்கள். அது ஊருக்கு பத்து பேர் இருக்கத்தான் செய்வாங்க, எல்லாரும் யோக்கியன்னு சொல்லிட முடியாது. ஊருக்கு பத்து கெட்டவர்களாக இருந்தாலும் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நம்ம கெட்டவன் யாரும் நம்மளை சொல்லிடக்கூடாது, நம்ம தண்ணி அடிக்கிறோம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது என்று ஊருக்கு ஒதும்புறமாக போய் செய்த தவறுகள் எல்லாம் இன்றைக்கு பகிரங்கமாக பஸ்காரமாக பஸ் ஸ்டாண்ட்ல நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க இளைஞர்களை, பிள்ளைகளை பெற்றோர்கள் சரியான முறையில வளர்க்காதது ஒரு காரணம், அவர்கள் சேரக்கூடிய நட்பு வட்டங்கள் இன்னும் ஒரு காரணம். குழந்தைகளை ஆரம்பத்திலிருந்தே மார்க்க அடிப்படையில மார்க்க கல்வியை புகட்டி, இறைவனை பற்றி உண்டான அச்சத்தை ஊட்டி, மறுமையை பற்றி உண்டான அச்சத்தை ஊட்டி, நல்லவர்களோட பழகுவதற்கு உண்டான வழிவகைகளை நாம் செய்திருந்தோமையானால் இன்றைய இளைஞர்கள் சரியான ஒரு இளைஞர்களாக இருந்திருப்பார்கள். இதே இந்த சித்தார ஓட்டையில பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இளைஞர்கள் வந்து எப்படி இருந்தார்கள் என்றால் நல்ல விளையாட்டு திறன் மிக்கவர்களாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. எல்லாம் மூளைக்கு மூளை போனை கையில வச்சுக்கிட்டு கஞ்சாவை குடிச்சுக்கிட்டு இப்படி வந்து தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க. சுய நினைவு அற்றவர்களாக இருக்கிறாங்க. யாரோட பேசுறோம், என்ன பேசி கொண்டிருக்கிறோம், எந்த ஒன்றும் தெரியாமல் அந்த வயதில் ஏற்படக்கூடிய கோளாறின் காரணமாக தவறின் பக்கமே சென்று கொண்டிருக்கிறார்கள். தவறுதான் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த இளைஞர்கள் இதே நிலையில் செல்வார்களேயானால் அடுத்த ஜெனரேஷன் என்பது இளைஞர்கள் என்று அடுத்து வரக்கூடிய அவர்கள் இந்த ஊருக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எந்த வகையிலும் பயன்பட மாட்டார்கள், குடும்பத்திற்கும் எந்த வகையிலும் பயன்பட மாட்டார்கள். இன்றைக்கே இவர்களை சீர்திருத்தவில்லை என்றால், இவர்களை சரியான முறையில அவர்களை வழிநடத்தவில்லை என்றால், புடம் போட்ட தங்கங்களாக மாற்றவில்லை என்றால், அடுத்த தலைமுறைகளாக இருக்கக்கூடிய இவர்கள் சீர்கேட்டினுடைய உச்சமாக இருப்பார்கள். ஜமாத்தை கட்டி கட்டி காப்பதற்கு இவர்கள் தயாரானவர்களாக இருக்க மாட்டார்கள். இளைஞர் அடுத்து வரக்கூடிய இளைஞர்களை வழிநடத்துவதற்கு இவர்கள் தயாரானவர்களாக இருக்க மாட்டார்கள். ஊரினுடைய பாதுகாப்பிற்கு இவர்கள் தயாரானவர்களாக இருக்க மாட்டார்கள். ஏன்னா இவர்கள்ட்ட எல்லாமே போயிருச்சு. அவர்கள் இருக்கக்கூடிய எனர்ஜியிலிருந்து அவர்கள் இருக்கக்கூடிய எல்லா தெம்பு கிம்பு எல்லாம் போய் என்னது நாற்பது வயசுலேயே நடைபிணமாக தெரியக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அப்ப இதையெல்லாம் என்ன செய்யணும்? சரி செய்ய வேண்டும். இப்ப முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம ஓர் இறைவனை நம்பியவர்கள், மறுமையை நம்பியவர்கள். மறுமை என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தோடு இது முடிந்து விடுவது கிடையாது. இந்த உலகத்துல வந்து வாழ்க்கை மரணம் என்று இருந்தாலும் இதோடு இந்த உலகம் முடிந்து போவது கிடையாது. இதற்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் உன்னதமான ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையில நம்ம வெற்றி அடைய வேண்டும் என்றால் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், தீமையிலிருந்து நம்ம விலகி இருக்க வேண்டும். தீமையான காரியங்கள் நடக்கக்கூடிய இடத்திற்கு நாம சமூகம் அளிக்க கூடாது. தவறு என்று தீமை என்று தெரிந்தவர்களோடு அதை செய்யக்கூடியவர்களோடு பழகக்கூடாது, அவர்களை புறக்கணிக்க வேண்டும். இப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைத்துக் கொண்டால்தான் நாம நல்லவர்களா இருக்க முடியும். அந்த காலத்துல வந்து பனை மரத்து தூர்ல உட்கார்ந்து கூட பாலை குடிக்காதுன்னு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? நீ பாலை குடிச்சாலும் வெளியில இருந்து பாக்குறவனுக்கு பாலாக தெரியாது. பனை மரத்துல இருந்து இறக்கப்படுறது கல்லு தான் இறக்குவாங்க, நீ கல்லை குடிச்சேன்னு தான் சொல்லுவார்கள் என்று பனை மரத்து தூர்ல உட்கார்ந்து கூட பாலை குடிச்சிடாது என்று சொன்ன காலம் போய் இன்னைக்கு என்ன நிலைமை? பப்ளிக்ல எல்லாம் நடக்குது, பகிரங்கமா நடக்குது. ஏழு மணி எட்டு மணி ஆனா நண்பர்கள் கூட்டம் என்று ஒரு கூட்டம் உட்கார்ந்து கொண்டு சுத்தி உட்கார்ந்து கொண்டு சைடிஸை வைத்துக் கொண்டு கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். பகிரங்கமாக கஞ்சா சப்ளை செய்யப்படுகிறது. இளைஞர்கள் கஞ்சாவுக்கு அடிமையானவர்களாக மதி போதையில சுத்தி கொண்டிருக்கிறார்கள். புத்தியை இழந்தவர்களாக யாருடன் என்ன பேசுகிறோம் என்று தெரியாத வகையில செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே. இவர்களை எல்லாம் செம்மைப்படுத்த வேண்டும், இவர்களை எல்லாம் சரிப்படுத்த வேண்டும். அதே மாதிரி சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னாடி அரசியல் என்கிற பேர்ல அரசியலும் தெரியாமல் ஒன்னும் தெரியாமல் கூத்தாடிகளுக்கு பின்னாடி சென்று கொண்டு ரஜினி தான் எங்களுக்கு எல்லாம் என்று சொன்ன ஒரு காலம் எல்லாம் மாறி இன்னைக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய கூத்தாடிகளுக்கே முக்கியத்துவம் கொடுத்து சமுதாயத்தை புறம் தள்ளியவர்களாக, சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களாக, கூத்தாடிகளுக்கு வழி என்னது அவர்களை வழி அவர்களை பின்பற்றி செல்லக்கூடியவர்களாக, கூத்தாடிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக அவர்தான் எங்களுடைய தலைவர் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறார்களே. உங்களுடைய ஒப்பற்ற ஒரே தலைவர் என்னைக்காவது நீங்க சொல்லி இருக்கிறீங்களா? நீங்க என்னைக்காவது நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய ஒரே தலைவர் என்பதை நீங்க என்னைக்காவது அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததும் கிடையாது, அவர்களாக விளங்குனதும் கிடையாது. அப்ப இன்னைக்கு கூத்தாடிகளுக்கு பின்னாடி போய் கும்மாளம் அடித்துக் கொண்டு கூத்தடித்துக் கொண்டு அவர்கள் எப்படியெல்லாம் சினிமாவுல சம்பாதிப்பதற்காக வலம் வருகிறார்களோ அதை இவனும் வலம் வருகிறான். அவன் பைக் வாங்கின மாதிரி இவனும் பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறான். அவன் சட்டை ஓடுற மாதிரி இவனும் சட்டை போடணும்னு ஆசைப்படுறான். அவன் ஹேர் ஸ்டைல் வைக்கிற மாதிரி இவனும் ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு வந்தானா அதையும் போடுறதுக்கு ரெடியா இருக்கிறான். அப்ப அவனை ரோல் மாடலாக அவனை முன்மாதிரியாக பின்பற்றக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயமா இருக்குது. அவனா நமக்கு முன்மாதிரி? இந்த கூத்தாடிகளா நமக்கு முன்மாதிரி? நம்மளுடைய ஒரே முன்மாதிரி யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லையா? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிரா. அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பி அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக தியானம் செய்வோருக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல தான் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எல்லா விஷயத்திலையும் முன்மாதிரி இருக்கிறது. உலகம் முழுவதற்கும் வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இவன் எவனையெல்லாம் வழிகாட்டியாக எடுத்துக் கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹ் தொழுத மாதிரி தொழுகிறதுக்கு இந்த இளைஞன் தயாரா இல்லை. ஆனா சினிமா நடிகர்கள் நடக்கிற மாதிரி நடக்கிறதுக்கு அவன் தயாரா இருக்கிறான். ரசூலுல்லாஹ் வழிகாட்டிய அடிப்படையில் செல்வதற்கு இந்த இளைஞன் தயாராக இல்லை. சினிமா கூத்தாடிகள் எந்த வழியெல்லாம் எதையெல்லாம் கை காட்டுறார்களோ அதை நோக்கி செல்வதற்கு இவன் தயாராக இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி திருமணம் முடிக்கிறதுக்கு இவன் தயாராக இல்லை. கூத்தாடிகள் சொல்ற மாதிரி திருமணம் முடிக்கிறதுக்கு ஆடல் பாடல் குத்தாட்டத்தோடு கும்மாளத்தோடு திருமணம் முடிக்கிறதுக்கு இவன் தயாராக இருக்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட இந்த சமுதாயம் அவர்களை புறக்கணித்து விட்டு சினிமா கூத்தாடிகளை பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? இவர்களுக்கு பின்னாடி இந்த சமுதாயம் செல்லுமையானால் இந்த சமுதாயத்தின் மீது அவர்களுக்கு என்ன அக்கறை இருக்கும்? சமுதாயத்தின் நல்லது கெட்டதில் அவர்கள் என்ன பங்களிப்பு செய்வார்கள்? இந்த சமுதாயத்திற்கு என்று ஒரு பாதிப்பு வறுமையானால் அதற்கு எப்படி இவர்கள் முன்னின்று போராடுவார்கள்? களத்திற்கு முன்னாடி நிற்பார்கள். இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் முஸ்லிம்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. முஸ்லிம்கள் இந்திய நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக முழுமையாக போரா போராடிய உயிராலும் பொருளாலும் அத்தனையாலும் அதிகமாக தியாகம் செய்த இந்த சமுதாயத்தை தீவிரவாதிகளாகவும் அந்நியர்களாகவும் இந்த நாட்டிற்கு உரிமை இல்லாத சொந்தக்காரர்கள் இல்லாதவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். இவன் என்னடா சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னாடி சென்று கொண்டிருக்கிறான். அவன் சொல்லுவதை ரசித்துக் கொண்டிருக்கிறான். படங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அதுவே முழு நேரமாக இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப சிந்திக்க, இந்த சமுதாயத்தை நாம சரியான நடைமுறை சரியான வழிமுறைக்கு நாம கொண்டு வரவில்லை என்றால் இவர்கள் அடுத்த ஜெனரேஷன் என்பது சமுதாயத்தில் இளைஞர்கள் இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்களை சரியான முறையில புடம் போடவில்லை என்றால், அவர்களை சரியான முறையில வழிநடத்தவில்லை என்றால், அவர்கள் இளைஞர்களாக வரும்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் கெட்டு கெட்டு விடுவதை விட அதிகமாக கெட்டு விடுவார்கள். அதே மாதிரி நட்பு வட்டங்கள்ங்கிற பேரில் அவர்கள் பழகக்கூடியவர்கள் நீங்க எடுத்து பாருங்க. நீங்க ஒரு நட்பு ஒருத்தன் சரியில்லைன்னு சொன்னா அவன் ஒதுக்கிறணும். இதற்கு தான் அந்த காலங்களிலே பல மொழிகள்லாம் அழகழகா சொல்லி வச்சிருப்பாங்க. பன்றியோட சேர்ந்த கன்றும் தீதிங்கும் அப்படிம்பாங்க. ஏன்? சேர்க்கை சரியா இருந்தா தான் நடத்த நல்லா இருக்கும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். சேர்க்கை சரியில்லாதவனோட நீ சேர்ந்தீங்கன்னா ஒரு சிலர் வேணா தப்பி தவறி வந்துடலாம், ஆனா அதிகமானவர்கள் கெட்டு போயிடுவார்கள். கெட்டு போறதுக்கு உண்டான வாசல்கள் திறந்திருக்கும் பொழுது தப்பி தவறி ஒருத்தர் ரெண்டு பேரும் அதனுடைய வாடையை நுகராமல் இருப்பானே ஒழிய, ஆனா அதிகமானவர்கள் கெட்டு போயிடுவாங்களா இல்லையா? கெட்டு போய் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளத்துல எந்த கெட்டு பழக்கமும் இல்லாதவன் எத்தனை பேர் எடுத்தீங்களாக ஒன்னு ரெண்டு தான் தேரும், மற்ற எல்லாம் அப்படிதான் இருக்கிறது. இது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த சமுதாயத்தினுடைய இளம் பெண்களுடைய நிலைமை அப்படித்தான் போய் கொண்டிருக்குது. காலேஜ் படிக்க வைக்கிறோங்கிற பேர்ல அவர்களை வெளியேற்றி விட்டதின் காரணமாக என்ன நடக்குது என்பது இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, பெற்றோர்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது, பெற்றோர்கள் கண்காணிக்க மாட்டேங்கிறார்கள். இப்படி என்னது அந்த குழந்தை சுதந்திரமாக இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் கலாச்சாரம் சீரழிந்து விட்டது. இதை ஒரு காலத்துல தவறுண்டா அதற்கென்று தனித்தனியா போகணும், தனி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு இடத்துக்கு போகணும், எல்லாம் போகணும். இன்னைக்கு எல்லாம் டோர் டெலிவரி ஆக்கிட்டாங்க. அது போல செல்போன் கெட்டு போறதுக்கு உண்டான அத்தனை வசதியும் கையில வச்சிருக்கிறான். கெட்டு போறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் விபச்சாரத்திலிருந்து அத்தனை விஷயங்களை கையில வைத்துக் கொண்டு தனித்தனியாக மூளைக்கு மூளை தனித்தனியா உட்கார்ந்துருக்கிறான். தன்னால உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான் கிறுக்க மாதிரி. பாக்குறமா இல்லையா? செல்போனை கையில வச்சுக்கொண்டு தன்னால உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான், தன்னால உட்கார்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான், தன்னால உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறான். ஏறக்குறைய முக்கா பைத்தியத்துக்கு போய் விட்டார்கள். மனநல அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான செல்போன்களில் அதிகமாக தொடர்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு மூளை கோளாறு ஏற்படும், மூளை பாதிப்பு ஏற்படும். அதனால என்னது, அவர்கள் தன்னிலை மறந்தவர்களாக மாறி விடுகிறார்கள். அதனாலதான் குழந்தைகளுக்கு எல்லாம் போனை கொடுக்காதேங்கிறான். ஏன் கொடுக்காதேங்கிறான்? அந்த ரீல்ஸ் பாக்குறங்கிற பேர்ல இப்படி பய உள்ள தூக்கி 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 விட்டுட்டு போயிட்டே இருக்குது. இது அம்புட்டையும் கிரகிக்க முடியுமா? நம்மளாலேயே போக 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 ஒண்ணு ஒன்னா பார்த்து என்ன என்னன்னு கிரகிக்க முடியாது. அந்த சின்ன பிள்ளையினுடைய மூளை அந்த தாங்கும் திறன் என்ன செய்ய அவர் கெட்டு போயிரு சீக்கிரமா. தூக்கி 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 விட்டுக்கிட்டு போயிட்டே இருந்துருவீங்க. ஒண்ணு ஒன்னா கிரகிக்க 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 அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ண கடைசியில எதை கொண்டு போய் எங்க அப்சர்வ் பண்ணா எதுல கொண்டு போய் எதை சொல்லுவோம்ங்கிற தெரியாம போயிடும். இதனால அது கிடைக்காத நேரத்துல என்ன செய்யுது, தன்னால உட்காந்து இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்குது. போன் இல்லாத நேரத்துல இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்குது, இப்படி விளையாண்டுகிட்டு இருக்குது. பாக்குறமா இல்லையா? அப்ப இந்த மாதிரியா கெட்டு போறதுக்கு உண்டான வாசல்கள் திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல, கெட்டு போறதுக்கு உண்டான வழிகள் அத்தனையும் இருக்கக்கூடிய நேரத்துல, அதே மாதிரி பப்ஜி கேமு, இந்த மாதிரி ஸ்பைடர் மேனா, இந்த மாதிரி கேமுகள்ல உட்கார்ந்து பிள்ளைகள் நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். படிக்கிறது கிடையாது, ஓதுறது கிடையாது, தொழுகிறது கிடையாது, ஒழுக்க நலன் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவது கிடையாது, அவர்களுக்கு போதிக்கிறது கிடையாது. அந்த குழந்தைகள் இந்த செல்போனில் மூழ்கியவர்களாக, இளைஞர்கள் செல்போனில் மூழ்கியவர்களாக, தன்னிலை மறந்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்களா இல்லையா? இப்படியான ஒரு இளைஞர் சமுதாயம் உருவானால் இந்த சமூகத்திற்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? இந்த சமுதாயத்திற்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அவன் குடும்பத்திற்கு தான் என்ன பாதுகாப்பு இருக்கிறது? குழந்தைகளை எல்லாம் பெற்று வளர்க்கக்கூடியவர்கள் என்ன காரணத்துக்காக வளர்க்குறாங்க? எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் அதுல ஒரு விஷயம் என்ன, நாளைக்கு நம்ம முதியவர்களாக ஆகக்கூடிய நேரத்தில் இந்த குழந்தை நமக்கு சம்பாதிச்சு தரும், நம்மளை பாதுகாக்கும், நம்மளுக்கு என்ன செய்யும், நம்மளை வந்து எடுக்கும் துடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க.
ஆனா இந்த மாதிரி குழந்தைகளை வளர்த்தால் இதெல்லாம் செய்யுமா? இந்த மாதிரிலாம் நடப்பார்களா? இதெல்லாம் அவர் மண்டையில ஏறுமா? அப்ப இளைஞர்களை வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை சரியா கவனிங்க. ஜமாத் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எந்த நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இளைஞர்களை கண்காணியுங்கள். அவர்களை சரியான முறையில வாரம் ஒரு தர்பியா நடத்துங்க. வாரம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அவர்களுக்கு ஒழுக்க வாழ்வு சம்பந்தமாக சொல்லிக் கொடுங்க. மறுமை வாழ்வு சம்பந்தமாக சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் என்றால் யார் என்று அவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். மறுமை என்றால் என்னவென்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நரகம் என்றால் என்னவென்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை என்ன, வரலாறு என்ன என்பதை சொல்லிக் கொடுங்கள். சும்மா ஒரு மாசத்துக்கு மீலாதுலாங்கிற பேர்ல விட்டு அடிச்சு விட்டுட்டா போதுமா? அதுக்கப்புறம் யார் சொல்றது அவனுக்கு? பதினோரு மாசம் இக்கேடு விட்டாலும் பிரச்சனை இல்லையா? வாரத்துக்கு ஒருக்கா, மாசத்துக்கு ஒரு தடவை முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி இளைஞர்களை முன்னிறுத்தி நீங்க என்ன செய்யுங்க, வழி நடத்துங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகம் அதை கையில் எடுத்தால்தான் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்கள் வந்து என்ன செய்வாங்க, சரியான முறையில போவாங்க. நீங்க அல்லாஹ் ரசூல்டா என்னண்டே தெரியல, மார்க்கம்டா என்னண்டே தெரியல, குர்ஆன்டா என்னண்டே தெரியல. இப்படி நிறைய இளைஞர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நிறைய சிறுவர்களை வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா கையில வச்சிருக்கக்கூடிய செல்போன் இருக்கா இல்லையா, அதுல இதுவும் இருக்கிறது. கெட்ட விஷயங்கள் எவ்வாறு அதிகமாக இருக்கிறதோ அது மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கிறது. ஆனா நல்லதை நம்ம எதுக்கும் பயன்படுத்த மாட்டோமே. நல்லதுன்னா நமக்கு நஞ்சிலோ, நஞ்சு தானே நல்லதுங்கிறது, நஞ்சுக்கு பேர் தான் நல்லதுங்கிறது. அப்ப இந்த அதை பயன்படுத்துறது நல்லதை பயன்படுத்துறது கிடையாது. இதெல்லாம் கெட்டது. ஒரு நல்லது பார்த்து கொண்டிருக்கும் போது கெட்டதை சொல்லி விட்டு போயிடறான் சைத்தான். அப்ப இந்த சைத்தான் ஒருத்தன் இருக்கிறான் முதல்ல நம்பணுமா இல்லையா? நம்மளை வழிகெடுக்கிறதுக்கு, நம்மளை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அவன் எந்த நேரமும் தயாராகி கொண்டிருக்கிறான், எந்த நேரமும் அவன் குறியாக இருந்து கொண்டிருக்கிறான். அப்ப அவனுடைய அந்த சைத்தானுடைய சூழ்ச்சிகள்ல இருந்து, சைத்தானுடைய வலைகள்ல இருந்து நாம தப்பிக்க வேண்டும் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய, மார்க்கம் போதிக்கக்கூடிய நடைமுறையை, வழிமுறையை நம்ம கையாள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதை மார்க்கமாக்கி இருக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு மார்க்கமாக சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை நாம சரியான முறையில கையாண்டால் தான் இளைஞர் சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி பெண்கள் விஷயத்திலே நீங்க அதிகமாக கவனம் எடுக்க வேண்டும். ஜமாத் நிர்வாகம் கவனம் எடுக்க இருக்க வேண்டும். குடும்பத்தார்கள் கவனம் எடுக்க வேண்டும். அவர் எங்கே செல்கிறார்கள், எங்கே போகிறார்கள், காலேஜுக்கு போயிட்டு காலேஜில் இருந்தா வருகிறார்களா, காலேஜுக்கு வேற எங்கேயா போறாங்களா, அவர்களுக்கு ஏற்றி கொண்டு செல்லக்கூடியவர்கள் யாரு, அவர்களோட இதுதான் தொடர்பு இருக்குதா, இதெல்லாம் கண்காணிக்கணும். அப்புறம் ஓடி போனதுக்கு அப்புறம் குத்துது குடையுதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னது புலம்பக்கூடாது. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கிறது. அப்ப இளம் பெண்களும் என்னது சரியான பாதையில வழி நடத்த வேண்டும். அவர்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறார்கள் என்று ஒரு காலம் இருந்தது போக இன்னைக்கு அவர்களும் சர்வ சாதாரணமாக வெளியிடங்களுக்கு வந்து விட்டார்கள். வேலைக்கு செல்கிறோங்கிற பேர்ல சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை சரியான முறையில் என்ன செய்யணும், நம்ம கண்காணிக்க வேண்டும். சமுதாயத்தினுடைய இளைஞர்களும் கண்காணிக்க வேண்டும். ஆனா இவனை கண்காணிக்கிற நிலைமையில இல்லையே. இவனை கண்காணிக்கிறதுக்கு தனியா சிபிசிஐடி போடணும் போல தெரியுது. இளைஞர்களை கண்காணிக்கிறதுக்கு தனியா சிபிசிஐடி போடணும். இவன் எப்படி நம்ம சமுதாய பெண்களை பாதுகாப்பான், அவன் குடும்பத்தை எப்படி பாதுகாப்பான்? குடும்பத்தை எதிர்த்து எவனா ஒருத்தன் நின்றா கூட இவனுக்கு எதிர்த்து நிக்கிறதுக்கு என்னது திராணி இல்லையே, உடல்ல வலு இல்லையே. எல்லாம் தண்ணியிலையும் கஞ்சாவுலையும் எல்லாம் போய் ஒண்ணுமில்லாம வெறும் கூடா தெரியலாம். வெறும் கூடாகத்தான் இருக்கிறார்களே ஒழிய ஒரு வலுவானவர்களாக, வலுமிக்கவர்களாக, உடற்பயிற்சி போன்ற பயிற்சிகள் செய்து ஸ்ட்ராங்கானவர்களா இருக்கிறார்களா?
அப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தில் இப்ப எல்லாம் குறைஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் மூளைக்கு மூளை உட்கார்ந்து போனை பார்த்து நோண்டிக்கிட்டு இருக்கிறது, உட்கார்ந்து தன்னா உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, டயத்துக்கு சாப்பிடுறது, நேரம் தவறி படுத்து தூங்குறது, பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, இப்படித்தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கு. இதற்காகவா நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம்? இதற்காகவா அந்த உலகத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம்? அல்லது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உங்களுக்கு இந்த வாழ்க்கையையும் மரணத்தையும் நாம உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பது உங்கள நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக சோதிப்பதற்காகத்தான் நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அப்ப உங்களுக்கு வாழ்வை தந்திருக்கிறோம், மரணத்தை தந்திருக்கிறோம். நீ எக்கேடு கிட்டு போகணுங்கிறதுக்காக இல்ல, நல்ல காரியங்கள் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவன் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் என்று சொல்லி அல்லாஹ் திருமறையில சொல்றான். ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்யறது இல்ல, அதை பொருட்படுத்துறதே கிடையாது. அதை வந்து என்ன செய்யறது இல்ல, அதை கவனம் எடுக்கிறதே கிடையாது கிடையாது. ஏதோ பிறந்தோம், உண்டோம், திண்டோம், வெந்ததை திண்டு விதி வந்தா சாவோம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாத ஒரு முஸ்லீம், அப்படி இருக்கக்கூடாத ஒரு மோமின், அப்படி இருக்கக்கூடாத இளைஞர்கள். இளைஞர்களுடைய எழுச்சி தான் இந்த சமுதாயத்தினுடைய மறுமலர்ச்சி. இது எல்லாருமே சொல்லுவார்கள். அப்துல் கலாம் கூட சொன்னார்கள், எதிர்கால இந்தியா என்பது இளைஞர் கையில தான் இருக்குது. ஆனா இளைஞர்களை கெட்டு நாசமாகக்கூடிய மதுபானத்திலிருந்து அத்தனை காரியங்களும் விபச்சார விடுதிகள் வரைக்கும் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு எதிர்கால இந்தியா இளைஞர் கையில இருந்தா அவங்க கையில எப்படி கொடுக்க முடியும் இந்தியாவை? அது ஒவ்வொரு ஊர்ல இளைஞர் கையில கொடுக்க முடியுமா? இந்த அனா அந்த அதாவது மார்க்கத்திற்கு எதிரான, மார்க்கம் தடுத்து இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அனைவரும் கெட்டதுன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான போதை வஸ்துகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் கையில ஒரு ஊரை கொடுக்க முடியாத, எப்படி இந்தியாவை கொடுக்க முடியும்? அப்ப அதற்குரியவர்களாக வளர்த்திருக்க வேண்டும் என்றால், அதற்குரியவர்களாக மக்களை வார்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு முழுக்க முழுக்க நல்லொழுக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். குர்ஆன் சுன்னாவின் பக்கம், மறுமையின் பக்கம், இறைவனுடைய அச்சத்தின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும். நரகம் என்பது ரொம்ப கொடுமையானது, கடும் கடுமையானது. அதில் அல்லாஹ் கெட்டவர்களை தூக்கி போடுவான். கெட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதில் கருகுவார்கள். ஓ ஏக இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் அதில் கருகுவார்கள். அப்படி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த மக்களுக்கு சொல்லி வளர்த்தோமா? ஆ இல்ல. அப்ப இந்த சமுதாய இளைஞர்கள் ரொம்ப தடமாறி சென்று கொண்டிருக்கிறார்கள், தடம் புரண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மையப்படுத்தி தான் இளைஞர்களின் எழுச்சி மாநாடு என்று சொல்லி வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் இருக்கக்கூடிய வண்டியூர் டோல்கேட் அருகில வந்து மாபெரும் எழுச்சி மாநாடு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கிறது. அதுல வந்து இளைஞர்களை அனுப்புங்க. இளைய சமுதாயம் எப்படி வந்து இந்த கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் எப்படி முன்னேற வேண்டும், இந்த சமுதாயம் கல்வி வேலை வாய்ப்புல எப்படி பின்தங்கி இருக்கிறது, கல்வி இருக்கக்கூடிய கற்று இருக்கக்கூடிய பட்டதாரியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, டாக்டர் ஆனோம்னா அதற்கு உண்டான குவாலிபிகேஷன் இல்லை, அப்ப இப்படி எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம ரொம்ப பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நமக்கு அரசாங்கம் இன்றைக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தான் தந்திருக்கிறது. இது ஏழு சதவீத இடஒதுக்கீடாக அதிகரிக்க வேண்டும் என்றால் நம்ம சங்கமிக்கணும், ஒரு இடத்துல கூடணும். வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதி மதுரையில் என்னது சமுதாய இளைஞர்களின் எழுச்சி மாநாடு நடக்க இருக்கிறது. அதுல என்ன செய்யுங்க, வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த சமுதாயத்தை வந்து அடுத்த தலைமுறைகள் வந்து ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக, சிறந்த தலைமுறையாக, சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய, ஊரை பாதுகாக்கக்கூடிய, குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய, அ- எல்லா மறுமையில வெற்றி பெறக்கூடிய ஒரு சமுதாயமாக, அப்படியான ஒரு இளைஞர்களாக மாற வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.